ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல 38வது பாடல் பார்க்க போறோம். தீது என்றுள்ளவை யாவையும் செய்து எமை கோது என்று உண்டிலள் இத்தனையே குறை யாது என்று எண்ணுவது இக்கொடியாளையும் மாது என்று எண்ணுவதோ மணிப்பூணினாய். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தீது என்று உள்ளவை யாவையும் செய்து, தீமை என்று இருப்பவையாகிய எல்லா செயல்களையும் செய்து முடித்து, எமை கோது என்று உண்டில்லள், எம்மை போன்ற முனிவர்களை சாரமில்லாத சக்கை என்று உண்ணாது விட்டனள். இத்தனையே குறை, அவள் செய்த தீய செயல்களில் இவ்வளவே குறை. யாது என்று எண்ணுவது, இத்தகையவளை என்னவென்று நினைப்பது? இக்கொடியாளையும் இத்தகைய கொடுஞ்செயல் உடையவளையும் மணிப்பூணினாய், மணிகளால் ஆன அணிகலன்களை அணிந்திருக்கும் ராமபிரானே, மாது என்று எண்ணுவதோ, பெண் என்று நினைத்தல் ஒண்ணுமோ, பொருந்துமோ? இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல தீது என்றுள்ளவை யாவையும் செய்து அப்படிங்கிற இடத்துல தீது அப்படிங்கிறது தீய செயல்களை குறிக்குது. அதே மாதிரி உள்ளவை, தீது என்று உள்ளவை யாவையும் அப்படின்னு வர இடத்துல உள்ளவை அப்படிங்கிறது குறிப்பு வினையால் அணையும் பெயர். நம்ம ஏற்கனவே தொழிற்பெயர்கள் பத்தி பார்க்கும் பொழுது அதுல ஒரு பிரிவு வினையால் அணையும் பெயர்கள் அப்படின்னு பார்த்திருக்கோம். அதாவது உதாரணத்துக்கு வந்தவன் நல்லவன், வந்தான் நல்லவன் அப்படின்னா அந்த இடத்துல வருதல் என்று செய்யக்கூடிய ஒரு ஆளை குறிக்குது, பெயர் சொல்ல குறிக்குது. அந்த மாதிரி வரக்கூடிய பெயர்கள் தான் வினையால் அணையும் பெயர்கள். வெந்ததை உண்கிறோம் அப்படின்னா நம்ம எது வெந்துச்சோ வேக வச்சு சாப்பிட்டோம், எது வெந்தது உணவு. அந்த இடத்துல வெந்ததை உண்கிறோம் அப்படிங்கிறது வெந்ததுங்கிறது உணவை குறிக்குது. இந்த மாதிரி வரக்கூடிய சொற்கள் வந்து வினையால் அணையும் பெயர்கள், வினையின் காரணமாக வரும் தொழிற்பெயர்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இங்க உள்ளவை யாவையும்னா எது உள்ளது, என்ன என்ன இருக்கு அப்படின்னா தீய செயல்கள் என்னெல்லாம் இருக்கோ எல்லாம் அப்படின்னு அர்த்தம். அதனால அதை குறிப்பு வினையா, அது குறிப்பால் நம்ம உணர்கிறோம், வெளிப்படையா இல்லாம குறிப்பால் உணர்த்துகிறார். ஏன்னா உள்ளதுங்கிறது நல்ல விஷயங்களையும் சேர்த்தானே சொல்லுது. ஆனா இந்த இடத்துல குறிப்பால் தீயவைய மட்டும் தானே குறிக்குது. அதனால இது குறிப்பு வினையால் அணையும் பெயர். அதே மாதிரி எமை கோது என்று உண்டிலள் அப்படின்னா என்னைய வந்து வெறும் சக்கன்னு என்னுடைய உடம்பு, ஏன்னா முனிவர்கள்லாம் வந்து தவம் மேற்கொண்டு கடும் தவம் மேற்கொண்டு வெறும் எலும்பு தான் இருக்கும், ஒன்றும் சதையே இருக்காது. அதனால எமை கோது என்று உண்டிலள் அப்படின்னா என்னைய வந்து வெறும் சக்கன்னு என்னைய சாப்பிடாம விட்டு வச்சிருக்கா, இல்லாட்டி இப்ப என்னைக்கோ சாப்பிட்டுருப்பா அப்படின்னு சொல்ல வர்றாருல. இதுல எமை அப்படிங்கிறது உளப்பாட்டு பன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா அதாவது ரெண்டு விதமா தன்மை பன்மை வினைமுற்று விகுதிகள் இருக்கு, பிரிக்க முடியும் தமிழ்ல. அதாவது உளப்பாட்டு தன்மை பன்மை, உளப்படுத்தாத தன்மை பன்மை. இப்போ உதாரணத்துக்கு நாம் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொன்னா அது உளப்பாட்டு தன்மை பன்மை. அப்படின்னா என்ன? நான் என்னையும் சேர்த்துக்கிறேன், எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களையும் சொல்றேன். நாம் முயற்சி செய்வோம் அப்படின்னா எல்லாரும் நானும் முயற்சி செய்யறேன் நீங்களும் முயற்சி செய்யுங்க அப்படின்னு தானே பொருள் வருது. அதனால அது உளப்பாட்டு தன்மை பன்மை. ஆனா அதையே நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொன்னா நான் எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களை தவிர்த்து விட்டு நான் என்னையும் என்னை போன்றவர்களையும் மட்டும்தானே சேர்த்து சொல்றேன். அதனால அது முன்னாடி இருக்கிறவங்களை சேர்க்காததுனால அது உளப்படுத்தாத தன்மை பன்மை. இந்த வித்தியாசம் நமக்கு எதுக்கு தெரியணும் அப்படின்னா, இந்த இடத்துல எமை கோது என்று உண்டிலள் அப்படின்னா விஸ்வாமித்திரர் அவரை சொல்றாரா, இல்லாட்டி அவரை போன்ற முனிவர்களை சொல்றாரா, இல்லாட்டி ரெண்டு பேரையுமே சொல்றாங்களா, அவரை போன்ற முனிவர்கள் அவர் உட்பட அவரையும் சேர்த்து சொல்றாரா அப்படிங்கிறது தெரியறதுக்காக தான் நம்ம இந்த இலக்கண குறிப்பு நமக்கு அவசியம். இந்த இடத்துல எம் அப்படிங்கிறது உளப்பாட்டு பன்மை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நானும் என்னை போன்றவர்களும் அப்படின்னு எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றாரு அவர். எல்லாரையுமே கோது என்று உண்டிலள், வெறும் சக்கன்னு என்னை போன்ற முனிவர்கள் நான் உட்பட எல்லாரையுமே அவ சாப்பிடாம விட்டு வச்சிருக்கா அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரி இத்தனையே குறை அப்படின்னு சொன்னா அத இவ்வளவுதான் குறை அப்படின்னு அப்படி அர்த்தம் கிடையாது. அதாவது நம்ம வந்து ஒரு பொடி வச்சு பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இவன் வந்து கொலை பண்ணிருக்கான், கற்பழிச்சிருக்கான், இந்த குற்றம் பண்ணி திருடி இருக்கான், இப்படின்னு இவ்வளவுதான் இவன் பண்ணது அப்படின்னு என்ன அர்த்தம்? இவன் இருக்கிறது எல்லாமே பண்ணிட்டான் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா முன்னாடியே கம்பர் என்ன சொல்லியிருக்காரு 360வது பாடல்ல, இவளை வர்ணிக்க, இவளுடைய தாடகையோடைய உருவத்தை வர்ணிக்கும் பொழுது அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. மண்ணுகு உருத்து எடுப்பினும் கடலை வாரினும் விண்உகு உருத்து இடிப்பினும் வேண்டின் செய்கிற்பாள் எண் உரு தெரிவு அரும் பாவம் ஏண்டி ஓர் பெண் உரு கொண்டன திரியும் பெற்றியாள். இவள் எப்பேற்பட்ட தன்மை கொண்டவள்? பாவம் இருக்கு, நம்ம எதெல்லாம் பாவம்னு நினைக்கிறோமோ எல்லாத்தையும் மொத்தமா செஞ்சு சேர்த்து வச்சு ஒரு பொண்ணு உருவம் கொடுத்தா அது என்னவோ அதுதான் தாடகை அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காருல்ல. அந்த அடிப்படையில இங்க இத்தனையே குறை அப்படின்னா இருக்கிற குறை பூரா எல்லாமே அவள்கிட்ட தான் இருக்கு, இவ்வளவுதான் குறை அப்படிங்கிறதுனால யாது என்று இது வேற என்னன்னு சொல்றது. இது இவ்வளவு, அதாவது ஆண் பெண்ணுன்னு நம்ம மனித குலத்தை எப்படி பிரிக்கிறோமோ பாகுபடுத்துறோமோ அந்த அந்த பால் பிரிவுக்கு இவளை சொல்லவே பொருத்தவே முடியாது. ஆண் பெண் அதெல்லாம் தாண்டிய ஒரு ஒரு கொடியவள் இவ அப்படிங்கிறதுனாலதான் யாது என்று எண்ணுவது அப்படின்னு கேக்குறாரு. நீ பெண்ணுன்னு நினைக்கிறிய மனசுல, அப்படி இல்லப்பா, இது வந்து ஆண் பெண் பேதம்லாம் கடந்து கொடிய உருவம் கொண்டவள் அப்படின்னு மட்டும் சொல்றாரு. அதனால இத்தனையே குறை, குறைங்கிறது இந்த இடத்துல குறைவு குறைதல் அந்த தன்மை கிடையாது. குறைன்னா இந்த இடத்துல குற்றம்னு அர்த்தம். அதனால இத்தனையே குறைனா இவ்வளவு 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 பண்ணிருக்கா, குற்றம் செய்திருக்காள், அதனால நீங்க ஆண் பெண்ணுங்கிற பேதம்லாம் பார்க்க கூடாது அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்றாரு. அதே மாதிரி மணிப்பூணி நாய் அப்படின்னு ராவணனை வர்ணிக்கிறார் கம்பர். ஏன் மணிப்பூணினாய்ன்னு சொல்றாரு அப்படின்னா, அரசிளங்குமரன்ல ராமன் அவன் வந்து மணிகள்லாம் எப்பொழுதும் போட்டு கொண்டிருப்பான், அதனால மணிப்பூணினாய் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தீது என்றுள்ளவை யாவையும் செய்து எமை கோது என்று உண்டில்லள் இத்தனையே குறை யாது என்று எண்ணுவது இக்கொடியாளியம் மாது என்று எண்ணுவதோ மணிப்பூணினாய். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.